ஆனால் இந்த காலத்து காதல்கள் நிறைய இருக்குது. ஆனால் கொஞ்ச நாள்லேயே அவங்க பிரிஞ்சு போயிடுறாங்க. காதல் பண்ணுவாங்க. அப்போல்லாம் 8 வருஷம் 10 வருஷம் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கினவங்களாம் நிறைய உண்டு. இப்போது ஓராண்டு காலம், ஒரு வருடம் கூட அவங்களால தொடர்ந்து காதலிக்க முடியல. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆண் இருக்கார், அவர் இந்த பொண்ணு வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டார். இவர் முடிவு செய்து வேண்டான்னு முடிவு பண்ணிட்டார். அந்த பொண்ணு எதையுமே எதிர்பார்க்காம இருக்கும், அந்த மாதிரி பிரிஞ்சு போவாங்கன்னு. அப்போ அதோடைய வேதனை எந்த அளவுக்கு இருக்குங்கிறது அந்த வலியை அனுபவித்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் அப்படி வரும்போது எதிர்பார்ட்டி, அதாவது ஆணோ பெண்ணோ இருக்கும், அவங்களுடைய பாதிப்பு கொஞ்சம் நஞ்சம் இல்லை, மென்டல் மாதிரி நிலைக்கு வந்துடுறாங்க. யாராலையுமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலை, அந்த ஏமாற்றங்கிறது அப்படி இருக்கும். அது வலின்னு வந்துட்டு அது 2 பேருக்கும் ஒன்று தான். சரி, இந்த மாதிரி நாங்கள் பிரிஞ்சிட்டோம், ஆனால் நாங்கள் ஒன்று சேரணும் அப்படின்னா அதுக்கு ஒரு மானசீக பரிகாரம். அவங்க கல்யாணம் ஆகி கணவன் மனைவி உறவுல இருந்து பிரிஞ்சால் கூட ஒரு வேதனை பயங்கரமாக இருக்கும். ஆனால் யாராவது சேர்த்து வைக்கிறதுக்கு வழி இருக்குது. சொந்த பந்தம்லாம் இருப்பான், எவன்கிட்டயாவது போய் சொன்னோம்னா அவங்க வந்து சேர்த்து வச்சுருவாங்க, அப்படியே கன்வின்ஸ் பண்ணி. காதல்னும் போது நண்பர்கள் கூட பண்ணால் அது கூட சில சமயம் எதுவும் எடுபட மாட்டேங்குது. இது எல்லாருக்கும் நன்மையை நடக்கக்கூடியதாக இருக்கும். இதை செய்யுங்க. குறிப்பாக சனி பிரதோஷம்னு ஒன்று வரும். பிரதோஷ காலத்தில் சனி அன்னைக்கெல்லாம் பண்ணிங்கன்னா இது ரொம்ப விசேஷம். இல்லை அந்த மாதிரி நாளில் இதை செய்து பாருங்கள். காதல் வெற்றி அடையும். காதல் பிரிவு வந்து சரியாயிடும். யார் வேணான்னாங்களோ கொஞ்சம் அவங்களே பேசுறதுக்கு இறைவன்கிட்ட ஒரு கோரிக்கை. வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காதலர்கள் ஒன்று சேர. ஏன்னா இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு வீடியோ. குறிப்பாக காதல் பண்ணுறவங்களுக்கு. அந்த காலத்து காதலுக்கும் இந்த காலத்து காதலுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அந்த காலத்து காதல் அது வேறு விஷயம், அதை இதில் சேர்க்கவே முடியாது. ஏன்னா எல்லாமே அந்த காலத்தில் அந்த காலத்தில் அந்த காலத்துலன்னு சொல்ல போனால் அன்றைக்கு நிலவரம் வேறு, இன்றைய டெக்னாலஜி நிலவரங்கள் வேறு. அதனால் அதை கம்பேர் பண்ண வேணாம். ஆனால் இந்த காலத்து காதல்கள் நிறைய இருக்குது. ஆனால் கொஞ்ச நாள்லேயே அவங்க பிரிஞ்சு போயிடுறாங்க. காதல் பண்ணுவாங்க. அப்போல்லாம் 8 வருஷம் 10 வருஷம் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கினவங்களாம் நிறைய உண்டு. இப்போது ஓராண்டு காலம், ஒரு வருடம் கூட அவங்களால தொடர்ந்து காதலிக்க முடியல. காரணம், அதுக்குள்ளேயுமே கருத்து வேறுபாடுகள் வந்துடுது. யாரோ ஒருத்தர் மூலியமாக கருத்து வேறுபாடு வந்துடுது. ஸோ அது மாதிரி இருக்கும்போது காதல் வெற்றி அடையாமல் போகிறது நிறைய. காதல் கல்யாணம் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு வெற்றி இல்லாத கல்யாணங்களும் நிறைய ஆயிடுச்சு. அது கல்யாண விஷயம், அது அடுத்த இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இது மாதிரி காதலில் பிரிந்தவர்கள் மனவேதனை என்பது சாதாரண ஒரு விஷயம் இல்லை.
ஒரு ஆணும் பெண்ணும் காதலிக்கிறாங்க. அதில் ஒருத்தர் வேணான்னு முடிவு பண்ணும்போது அவங்க ஈஸியாக முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ இந்த பொண்ணு வேண்டாம், நம்ம லவ் பண்ணுற பொண்ணு இனிமேல் நமக்கு வேண்டாம், இல்லை அந்த லவ் பண்ணுற பையன் வேண்டான்னு அந்த பொண்ணு, பொண்ணும் ஆணும் யாரோ ஒருத்தர் முடிவு பண்ண உடனே அவங்க சரியாயிடுறாங்க. அதாவது வேணான்னு வந்துடுறாங்க. ஆனால் அந்த முடிவு பண்ணாதவங்க இருக்காங்க இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆண் இருக்கார், அவர் இந்த பொண்ணு வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டார். இவர் முடிவு செய்து வேண்டான்னு முடிவு பண்ணிட்டார். அந்த பொண்ணு எதையுமே எதிர்பார்க்காம இருக்கும், அந்த மாதிரி பிரிஞ்சு போவாங்கன்னு. அப்போ அதோடைய வேதனை எந்த அளவுக்கு இருக்குங்கிறது அந்த வலியை அனுபவித்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். வேணான்னு சொல்கிறவங்களுக்கு ஈஸி, சொல்லிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவங்க அதுக்கு தயாராகிட்டாங்க. இந்த ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க தயாராகலை, தெரியாது முதல்ல இவர் வேணான்னு சொல்லுவார், இல்லை இவர் பிரிவாருன்னு சராசரி வாழ்க்கையிலே இருப்பாங்க. திடீர்னு நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம், வேண்டாம், ஒத்து வராது அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அதை சொல்லாமையே கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க காட்டின்னு போகிறவங்களும் இருக்காங்க. அது ஆணோ பெண்ணோ ரெண்டு பக்கமும் சரிசமமாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் அப்படி வரும்போது எதிர்பார்ட்டி, அதாவது ஆணோ பெண்ணோ இருக்கான், அவங்களுடைய பாதிப்பு கொஞ்சம் நஞ்சம் இல்லை, மென்டல் மாதிரி நிலைக்கு வந்துடுறாங்க. யாராலையுமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலை, அந்த ஏமாற்றங்கிறது அப்படி இருக்கும். அது கணவன் மனைவி உறவுல இருந்து அவங்க கல்யாணம் ஆகி கணவன் மனைவி உறவுல இருந்து பிரிஞ்சால் கூட ஒரு வேதனை பயங்கரமாக இருக்கும். ஆனால் யாராவது சேர்த்து வைக்கிறதுக்கு வழி இருக்குது. சொந்த பந்தம்லாம் இருப்பான், எவன்கிட்டயாவது போய் சொன்னோம்னா அவங்க வந்து சேர்த்து வச்சுருவாங்க, அப்படியே கன்வின்ஸ் பண்ணி. காதல்னும் போது நண்பர்கள் கூட பண்ணால் அது கூட சில சமயம் எதுவும் எடுபட மாட்டேங்குது. அதனால் இது ஒரு மிகப்பெரிய ஒரு மனவேதனைக்கு உட்பட்டது தான் அந்த காதலுடைய பிரிவு. காதல் வலின்னு சொல்லுவாங்க எல்லாரும். அந்த வலிங்கிறது ஆணுக்கு வேற பெண்ணுக்கு வேறலாம் கிடையாது. வலின்னு வந்துட்டால் அது ரெண்டு பேருக்கும் ஒன்று தான். சரி, இந்த மாதிரி நாங்கள் பிரிஞ்சிட்டோம், ஆனால் நாங்கள் ஒன்று சேரணும் அப்படின்னா அதுக்கு ஒரு மானசீக பரிகாரம் இருக்குது. மானசீகன்றது தாந்திரிகமாக இருக்குது, நம்ம செஞ்சு பார்க்கலாமே அப்படிங்கிறது அந்த ஒரு பரிகாரம் இருக்குது. அதை என்னன்னு சொல்கிறேன். என்னென்னா, இந்த எள்ளு உருண்டை இருக்கு இல்லையா, அதில் கருப்பு எள்ளு உருண்டைன்னு எள்ளு உருண்டை கிடைக்கும். அது பெரிய ஸ்டோருங்க எல்லாத்துலேயுமே இருக்குது. அது மாதிரி வெள்ளை எள்ளு உருண்டைன்னு ஒன்று இருக்கும், அதுவும் இன்றைக்கி எல்லா கடையிலையும் கிடைக்குது. கருப்பு எள்ளு உருண்டை, வெள்ளை எள்ளு உருண்டை, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ரெண்டும் எள்ளு தான். இது கருப்பில் இருக்கும், இது வெள்ளையாக இருக்கும். இவ்வளோதான். இது என்ன பண்ணுங்க, ஒரு 50 50 கிராம் இல்லை, எண்ணிக்கையில் ஒரு உங்கள் சௌரியம்தான், ஒரு 20 20 30, இதில் ஒரு 30, அதில் ஒரு 30, இல்லை அதில் ஒரு 50, இல்லை அதில் ஒரு 100, இதில் ஒரு 100, உங்கள் பணம் இருந்தால் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். வாங்கி என்ன பண்ணணும்னா, இந்த சிவபெருமானுடைய விசேஷம், அதாவது இந்த இது வருது பாருங்கள், பிரதோஷ காலம். இந்த பிரதோஷம் வரும் இல்லையா, மாதத்துக்கு ஒரு 2 வாட்டி வரும் அந்த பிரதோஷம். நந்திக்கு ரொம்ப விசேஷமாக பண்ணுவாங்க. அந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்க, இதில் ஒரு 10 20 எள்ளு உருண்டையும் கருப்பில், இதில் ஒரு 10, இதில் எத்தனையும் அதே ஈக்குவல். கருப்பு எத்தனை வாங்குறீங்களா வெள்ளை அத்தனை இருக்கணும், இல்லை வெள்ளை எத்தனை வாங்கல கருப்பு அத்தனை இருக்கும். ரெண்டும் ஈக்குவலாக ஒரு 30 உங்கள் பணம் சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கிங்க. வாங்கி என்ன பண்ணுங்கள், அதை பிரித்து ஒரே கவரில் ரெண்டுத்தையும் கலந்து கொட்டிடுங்க. இது தனியாக தனியாக இருக்கக்கூடாது, கருப்பும் வெள்ளையும் சேர்ந்து நல்லா கலந்துக்குங்க. இதில் என்னென்னா மானசீகமாக நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க. இப்போ இருக்கிறேன்னா இந்த வெள்ளை கலர் நான் தான், கருப்பு கலரு என்னுடைய காதலர், இல்லை இந்த கருப்பு கலர் நான் தான், வெள்ளை கலர் என்னுடைய காதலி, இப்படி ஏதோ ஒன்று. அதெல்லாம் ஒரு மானசீகம் தானே, மனசுக்கு பிடித்தமான விஷயம்னு இதை நாம் சொல்லுவோம். மானசீக பரிகாரம் தான் இது அப்படின்ட்டு எங்களுக்குள்ள இப்போ சண்டை சச்சரவெல்லாம் தீர்ந்து என் காதலர் என்கிட்ட பேசணும், இல்லை என்னுடைய காதலி பேசணுன்ட்டு ஏதோ ஒன்று பேசி மனசில் முடிவு பண்ணி ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்து அந்த பிரதோஷ காலத்தில் நிறைய பேர் பிரசாதம்லாம் கொடுத்துருப்பாங்க. அங்கே இப்போ இந்த நைவேத்தியம் பண்ணிட்டு மக்களுக்கு திருப்பி தர்றதுக்காக நிறைய பழங்கள் இருக்கும், இந்த மாதிரி சக்கரை பொங்கல் இருக்கும், பால், பஞ்சாமிர்தங்கள் இதெல்லாம் இருக்கும். எல்லாம் கொடுத்து அதோடு சேர்த்து இதையும் கொடுத்துருங்க வாத்தியார்கிட்ட. அந்த கோயில் ஐயர் இருப்பாங்க இல்லையா, ஐயர் யார் பண்ணுறாங்களோ அவங்களோட கொடுத்துட்டிங்கன்னா அவங்க எல்லாத்தையும் பண்ணிவிட்டு அதெல்லாம் வச்சு பூஜை பண்ணி மொத்த மக்களுக்கும் கொடுப்பாங்க. அதை ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எல்லாம் கொடுப்பாங்க. அதை அவங்க கொடுத்துக்குவாங்க, நம்ம ஒன்றும் செய்யணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிறச்செல்லாம் பிரதோஷ காலத்தில் செஞ்சு விடுங்க, வாங்கி கொடுங்க. சந்தர்ப்பம்லாம் இருக்குது அப்படின்னா இந்த வாட்டி ஒன்று, அப்புறம் அடுத்த மாதம், இல்லை அதுக்கு அடுத்த மாதம், இப்படி ஒரு எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் ஒரே தடவையில் செய்யக்கூடாது. ஒரு ரெண்டு இதெல்லாம் மானசீக பரிகாரம் தானே. இப்போ நாங்கள்லாம் எங்ககிட்ட அருள்வாக்கு கேட்க வராங்க, நம்ம அருள்வாக்கு திருவாக்கு சொல்கிறோம், அப்புறம் அவங்களுக்கு பரிகாரம் செய்கிறோம். அதெல்லாம் ஒரு முறை செஞ்சால் போதும். ஏன்னா மந்திரங்களையும் தந்திரங்களையும் தாந்திரிகங்களையும் பயன்படுத்தி சொல்கிறோம். இது வந்து ஒரு மானசீக பரிகாரம். இந்த மானசீக பரிகாரம்னும் போது ஒரு 2-3 வாட்டி செய்யணும். அப்போ தான் அதுக்கு ஒரு மரியாதை நல்லாவும் இருக்கும், வேலை செய்யும். இந்த மாதிரி இப்போ ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்த பாருங்க, கணவன் மனைவி பிரிஞ்சிட்டாங்கன்னா ஒன்று சேர்றதுக்கு நான் இப்போ வாழைப்பழ சம்மந்தமாக ஒரு மானசீக பரிகாரம் சொல்லியிருந்தேன். அதையும் காதலுக்கும் பயன்படுத்திக்கலாம்னு சொல்லியிருந்தேன். இது வந்து இந்த மாதிரி தாராளமாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். செலவும் கம்மி, ஒரு மானசீகம். இது பல பேருக்கு பிரசாதமாகவும் போகும். நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம வாத்தியார், அதான் நம்ம கோயிலோடைய குருக்கள் கொடுத்துருவார் எல்லாருக்குமே. நம்மளை கொடுக்க சொன்னாலும் கொடுத்துக்கலாம். இது எல்லாருக்கும் நன்மையை நடக்கக்கூடியதாக இருக்கும். இதை செய்யுங்க. குறிப்பாக சனி பிரதோஷம்னு ஒன்று வரும். பிரதோஷ காலத்தில் சனி அன்னைக்கெல்லாம் பண்ணிங்கன்னா இது ரொம்ப விசேஷம். அது பொதுவாகவே இதை செய்யலாம். இல்லை அந்த மாதிரி நாளில் இதை செய்து பாருங்கள். காதல் வெற்றி அடையும். காதல் பிரிவு வந்து சரியாயிடும். யார் வேணான்னாங்களோ கொஞ்சம் அவங்களே பேசுறதுக்கு இறைவன்கிட்ட ஒரு கோரிக்கை. ஏன்னா எந்த மனுஷங்கிட்ட சொன்னாலும் பொறாமப்படுறாங்க இப்போல்லாம். அதனால் கடவுள்கிட்டே விடுவோம், எல்லாம் நன்மையாக நடக்கும். இது வந்து ஒரு மானசீக பரிகாரம். இதை செய்து நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.